அப்படியே பளிச்சுன்னு வெயில் அடிக்க சுற்றுச்சூழ பச்சை பசேலென கண்ணுக்கு இனிமையாக காட்சியளிக்கிற புல்வெளியும் அதன் சுற்றி இருக்கிற மரங்களும் அந்த தெப்ப குளத்தில் இருக்கிற பசுமையான தண்ணீரும் பார்ப்பதற்கு ரொம்பவும் அழகாக இருந்ததுங்க. ஆமாங்க, நம்ம வள்ளியூர் தெப்பக்குளம் தாங்க இது. அந்த தெப்பக்குளத்தினுடைய அழகை அப்படியே ரசிச்சுக்கிட்டே வந்து வடக்கு பக்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு ஒரு அதிசயமான தூண் தெரிஞ்சது. நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்ன நடந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை தாங்க அந்த தூண் நமக்கு இன்னைக்கு கதை சொல்லிக்கிட்டு இருக்குது. இந்தியாவையும் இங்கிலாந்தையும் ஒரே நேரத்தில் ஆட்சி செய்துக்கிட்டு இருந்த மகன் ஏழாம் எட்வர்டு கோமகனுடைய பதவியேற்பு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இங்கிலாந்தில் நடந்தது. அதன் நினைவாக வள்ளியூர் முருகன் கோவில் திருப்பணி குழுவோட தலைவராக இருந்த வேலாண்டி தம்பிரான் என்பவர் இந்த விளக்கு தூணை நிறுவி வைத்திருக்கிறார்.